நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ ரொம்பவே நம்பிக்கையோட அமுச்சு வைக்கிறாங்க நம்ம கௌதம், இலக்கியா, பைரவி. அதாவது பைரவி செய்யற வேலை தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம ஜானகி வந்து இப்போ பைரவியை அடிச்சே விரட்டிடுவாங்க. அந்த ஒரு பயத்துல தான் பைரவி வந்துட்டு கௌதமையும் இலக்கியாவையும் இப்போ அந்த பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு, அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட புது வீட்டுக்கு வந்து இப்போ அமுச்சு வைக்கிறாங்க, அதாவது கூட்டிட்டு போறாங்க. அந்த ஒரு டைம்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்க போறது மட்டும் இல்லாம கார்த்திகோட மனசை மாத்தி, அதாவது கார்த்திக் அங்க எந்த சுச்சுவேஷன்ல இருக்கான் அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுவாங்க. ஏன்னா இந்த அஞ்சலியா இருந்தாலும் சரி, எஸ்எஸ்கேவோட பொண்டாட்டி தாக்ஷாயினியா இருந்தாலும் சரி, எல்லாருமா சேர்ந்து நம்ம கௌதமையும் இந்த குடும்பத்தையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குடிக்க வச்சு இப்போ ஒரு சம்பவத்தையே இந்த இடத்துல செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுவும் நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்கே போனதுக்கு அப்புறமா தலைகீழ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நிலைமையும் மாறுது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் ஏதோ வந்தது வந்துட்டீங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், இன்னைக்கு எங்களோட வெட்டிங் நாள் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திகை ஒரு பிளான் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. நம்ம ஜானகிக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ.